தந்தை பெரியார் என்ற ஒரு பட்டத்தை அளித்ததே மகளிர் பெண்கள் மாநாட்டில் தான் முதல் முதலில் பெரியாருக்கு தந்தை பெரியார் என்ற பட்டம் மகளிரால் வழங்கப்பட்டது. ஏனென்றால் ஒரு காலகட்டத்தில் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற பெரிய பெரிய கோயில்களில் பார்த்தீங்கன்னா தேவதாசி முறை ஒன்று இருந்தது. இந்த தேவதாசி முறை இருப்பதற்கு காரணம் என்னவென்றால், குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையை தூக்குவதற்கு முன்னாலேயே அந்த கோயில்களுக்கு பொட்டு கட்டிவிட்டு பழக்கம் இருந்தது. இந்த பொட்டு கட்டிவிட்ட பெண்களின் நிலை மிகவும் அவல நிலை. அன்றைய காலகட்டங்களில் பெண்கள் அளவுக்கு அதிகமான கொடுமைகளை பார்ப்பனர்களாலும் கோவிலும் சுரண்டல் பயிலும் பார்ப்பன முதலாளிகளாலும் பண்ணையாளர்களாலும் கொடுமைகளை அனுபவிக்கின்றனர். இன்று அந்த நிலை மாறி நூறு ஆண்டுகள் கழித்து இன்று எந்த ஒரு கோயிலிலுமே தேவதாசி முறை இல்லவே இல்லை. இதை ஒழித்து வெற்றி கொண்ட இயக்கம் தான் இந்த நூற்றாண்டு விழாக்காவின் திராவிட இயக்கம் சுயமரியாதை இயக்கம் என்று கூறிக்கொண்டு அடுத்ததாக சிறந்த விலை சிறப்புரையாற்ற விரும்புகிறேன் ஐயா சிவசாமி ஐயா அவர்களை வருக வருக வரவேற்கிறேன்.
அன்பார்ந்த கூட்டத்தின் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நண்பர்களே, சாதிய சிந்தனையிலும் மத சிந்தனையிலும் மூழ்கி கிடந்த தமிழர்களை சுயமரியாதை வித்துக்களை இந்த மண்ணிலே தூவி மனிதனை மானம் உள்ள மனிதனாக, சுயமரியாதை உள்ள மனிதனாக, பகுத்தறிவு உள்ள மனிதனாக இந்த மண்ணிலே மாற்றம் செய்தவர் தந்தை பெரியார். தென்புலத்திலே தந்தை பெரியார் அவர்கள் ஆற்றிய பணியினை வடபுலத்திலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆற்றினார். அதற்குத்தான் தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் கூறுகின்ற பொழுது ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கங்கள் என்று கூறுவர். நண்பர்களே, தந்தை பெரியாரை பற்றி எண்ணுகின்ற போது ஒரு புகழ்பெற்ற ஆங்கில சொல்லாடல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. A prophet never praises in his own land. ஒரு தீர்க்கதரிசி அவர் வாழ்ந்த காலகட்டத்திலே அந்த மண்ணில் அவர் மதிக்கப்படுவதில்லை என்பது. இந்த கூட்டத்தின் துவக்கத்திலே கரு அண்ணாமலை அவர்கள் கூறியது போல உலக புரட்சியாளர்கள், குறிப்பாக இந்துக்கள் எடுத்துக்கொண்டாலும், இன்று உலக வரிசையில் இருக்கக்கூடிய புரட்சியாளர்களை எடுத்துக்கொண்டாலும், அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே அங்கு உள்ள மக்களால் அந்த கருத்துக்கள் ஏற்கப்படுவதில்லை. ஆனால் இதற்கு மாறாக தந்தை பெரியார் தான் வாழ்ந்த காலகட்டத்திலே வேறுபடுகிறார். தன்னுடைய சிந்தனைகளை, தன்னுடைய போராட்டத்தை மக்களிடத்திலே சென்று கொண்டு செல்லும் போது முதலில் அவர் ஏற்கப்படவில்லை. கல்லடிகளையும் சொல்லடிகளையும் தாண்டி கொண்டு மலத்தை கொண்டு பேசினார்கள், சாணியை கொண்டு குறைகாட்டினார்கள், வசை சொற்களை பாடினார்கள். ஆனால் தந்தை பெரியார் சற்றும் தளராமல் மக்களிடத்திலே தன்னுடைய கருத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சென்று இன்று அவர் வாழ்ந்த காலகட்டத்திலே அவருடைய கொள்கைகள் விட்டு விட்டு அவர் இருந்த காலகட்டத்திலே அரசியலமைப்பு சட்டமாக மாறிய பெருமை என் அறிவுக்கு எட்டுவதில் வரையில் உலகில் வேற எந்த தலைவருக்கும் இல்லை. நண்பர்களே, தந்தை பெரியார் அவர்கள் தமிழருக்கு தமிழ்நாடும் என்னும் உரிமையை முன்வைத்தார். பேரறிஞர் அண்ணா அவர்களை சட்ட வடிவமாக்கினார். உறவுக்கு தமிழ், உலகிற்கு ஆங்கிலம் என்ற இருமொழி கொள்கையை தந்தை பெரியார் அவர்கள் முன்னிறுத்தினார். பேரறிஞர் அண்ணா அவர்களை சட்ட வடிவமாக்கினார். சுயமரியாதை திருமண சட்டத்தை தந்தை பெரியார் அவர்கள் முன்வைத்தார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதை சட்ட வடிவமாக்கினார். தந்தை பெரியாரே கூறுகிறார், இது ராமசாமி எனும் நான் திராவிட சமூகத்தை திருத்தி உலகில் வாழும் பிற சமூகங்களைப் போல மானமும் அறிவும் சுயமரியாதையும் உள்ள சமூகமாக மாற்றும் பணியினை மேற்போட்டுக் கொண்டு வாழ்கிறவன். இதை சகுத இதை செய்ய தகுதி இருக்கிறதா என்று எனக்கு தெரியாது. இதை செய்ய யாரும் முன்வராத காரணத்தினால் நான் செய்கிறேன் என்று கூறுகிறார். நண்பர்களே, உலகில் வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு மனித தன்மையற்ற, ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு கொடுமைகள் இங்கு இருந்தாலும் முதலில் நாம் ஒழிக்க வேண்டியது இரண்டு என்று தந்தை பெரியார் அவர்கள் கூறுகிறார். பிற நாட்டார் நம்மை நாகரிகமோ நாகரிகம் உள்ள மனிதர்களாக கருத வேண்டும் என்றால் நம்மை நாமே நிர்வாகப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய எல்கையை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நண்பர்களே, நாம் முதலில் இரண்டை உழைத்தாக வேண்டும். முதலில் நாம் இரண்டை உழைத்தாக வேண்டும். ஒன்று, பிறப்பின் அடிப்படையிலே தீண்டத்தகாதவர்களாக இந்த மண்ணில் வாழ்கின்ற பல சமூகங்களை தீண்டத்தகாதவர்களாக கருதி மனிதர்களை விலங்குகளிலும் கீழாக நடத்துகின்ற ஒரு அவலம், புழு பூச்சிகளை விட கேவலமாக நடத்துகின்ற இந்த முறை ஒழிக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களை ஒரு நடைபிணமாக, அவர்கள் சுதந்திரத்திற்கு தகுதியற்றவர்களாக, அவர்கள் பிறந்த இந்த வாழ்க்கை ஆண்களுக்கு அடிமை வேலை செய்ய வேண்டும் என்ற முறை, அவர்களை நடைபிணமாக இருக்கின்ற இந்த முறை ஒழிக்கப்பட வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் கூறினார். இந்த தந்தை பெரியாரின் கொள்கைகளான சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, இன்றும் இருக்கக்கூடிய இந்த மூட என்ற ஒழிக்கைகளை அவர் முன்னெடுத்து போராடுகின்ற போது அவர் சிந்தித்த போது தந்தை பெரியார் அவர்களுக்கு தெரிந்தது. ஆய்வு செய்த போது தந்தை பெரியார் அவர்கள் அந்த ஆய்வின் அடிப்படையை இதனுடைய மூலக்கூறு எங்கே இருக்கிறது என்று பார்க்கின்ற போது அது மதத்தில் இருக்கிறது. மதத்தை ஆய்வு செய்கின்ற போது அதனுடைய மூலக்கூறு எங்கே இருக்கிறது என்றால் கடவுள்கள் இருக்கிறது. அந்த கடவுளை ஆய்வு செய்த போது அந்த மூலக்கூறு எங்கே இருக்கிறது என்று சொன்னால் பார்ப்பனர்களுக்கு இருக்கிறது. மூன்று சதவீதம் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் தொண்ணூத்தேழு சதவீதம் இருக்கக்கூடிய தமிழர்களை அடிமையாக்குவதற்காக, தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதற்காக அவர்கள் உருவாக்கிய நூல் மனுஸ்மிருதி. அந்த மனுஸ்மிருதியினுடைய கொள்கையில் இன்றைக்கு தமிழர்களை சாதிகளாக பிரித்து வர்ணாசிரம கோட்பாட்டு தத்தை உருவாக்கி நான்கு அடுக்குகளாக உருவாக்கி நாலாயிரம் ஜாதிகளாக்கி இன்று அந்த சாதிய கட்டமைப்பு உருவாக்கி இருக்கக்கூடிய நூல் மனுஸ்மிருதி. அந்த வேதங்களை ஸ்ருதி என்றும் தர்ம சாஸ்திரங்களை ஸ்மிருதி என்றும் அவர்கள் அழைக்கின்றனர். நண்பர்களே, சதுர்வர்ண மயா சிஸ்டம் குணகர்ம உபாசக, இது மனுஸ்மிருதியிலே முக்கியமான ஒரு பாடல். இதனுடைய அர்த்தம், நான்கு வர்ணனைகளை நானே படைத்தேன். இந்த வர்ணனைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் வேறு தொழில் செய்வதற்கு இந்த வர்ணத்தை உருவாக்கிய நானே நினைத்தாலும் முடியாது என்று கூறுகிறார்கள். நண்பர்களே, சூத்திரன் என்பவன் பிராமணர்களுக்கு அடிமை வேலை செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள் மனுஸ்மிருதியில. ஒரு குலத்தை அடிமை குலத்திலே பிறந்த ஒருவன் உயர் குலத்திலே இருக்கக்கூடிய வேலையை செய்வானேயானால் அவனுடைய சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி அவனை அந்த மண்ணில் விட்டு அந்த நாட்டு அரசன் அவனை வெளியேற்ற வேண்டும் என்று மனுஸ்மிருதி கூறுகிறது. இதேதான் இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த அரசர்கள் செய்து வந்தார்கள். நண்பர்களே, சூத்திரர்கள் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் பார்ப்பனர்களுக்கு அடிமைகளை செய்வதற்காகவே பிரம்மனால் பிறப்பிக்கப்பட்டார்கள் என்று மனுஸ்மிருதி கூறுகிறது. பார்ப்பனர்கள் பயன்படுத்திய தின்பண்டங்கள், அவருடைய பாத்திரங்கள், ஒதுக்கி தள்ளிய தானியங்கள், இதுதான் சூத்திரனுக்குரிய கூலி. அதே போது பெண்ணடிமை என்று வருகின்ற போது மனுஸ்மிருதியிலே பெண்கள் பெண்களுக்கு என்று தனித்தன்மை என்று ஒன்று கிடையாது. அவர்கள் பிள்ளை பருவத்திலே பெற்றோரிடத்திலும், இளமை காலங்களிலே திருமணத்திற்கு பின் கணவனிடத்திலும், அதற்கு பின் பிள்ளையிடத்திலும் அவர்கள் அடிமை வாழ்வு வாழ வேண்டும் என்று மனுஸ்மிருதி கூறுகிறது. இவ்வாறாக தோழர்களே, தந்தை பெரியாருக்கு முன்னும் இந்த மனுஸ்மிருதிக்கு எதிராக வர்ணாசிரம தர்ம கருத்து கருத்துகளுக்கு எதிராக பல புரட்சியாளர்கள் தோன்றினார்கள். தந்தை பெரியாரே கூறுகிறார், திருக்குறள் என்பது அன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த வர்ணாசிரம கருத்துக்களுக்கு எதிராக ஏற்படுத்தப்பட்ட நூல் என்று அவரே குறிப்பிடுகிறார். இன்றைக்கு மனுஸ்மிருதி சாதிய கட்டமைப்பை உருவாக்கிய போது, மனிதர்களே பிரிவினையை உருவாக்கிய போது புரட்சியாளன் திருவள்ளுவர் முழங்குகிறான், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தலை வேற்றுமையா என்று முழங்குகிறார். இந்த மனுஸ்மிருதியின் அடிப்படையில எதை கொடுத்தாலும் சூத்திரனுக்கு கல்வியை கொடுக்காதே, சூத்திரன் படித்தால் காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊற்று, மாறாக பார்த்தால் கண்ணை தோண்டி எடு, மீறி படித்தால் நாக்கை அறு என்கிறது மனுஸ்மிருதி. புரட்சியாளன் திருவள்ளுவன் முழங்குகிறான், கண்ணுடையர் என்போர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதோர் என்று முழங்குகிறார். கல்வி கற்பவனுடைய இருக்கக்கூடிய கண் தான் கண், மற்றவர்களிடத்தில் இருப்பது புண் என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமில்லை தோழர்களே, கல்விக்கென்று ஒரு அதிகாரத்தை உருவாக்கி கற்க கசடர கற்க கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தோழாக என்று கூறுகிறார். கற்பனை தோறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தோறும் அறிவு. இவ்வாறாக கல்வி சார்ந்த ஒன்றுக்கு ஒரு ஒரு அதிகாரத்தை உருவாக்கி முழங்குகிறார் தோழர்களே. அதே போன்று பார்த்தோமேயானால் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை முழங்குகிறார், வள்ளுவரை திருக்குறளை திருக்குறளை வரவர நன்கு வந்தோர் உன்னோதோ மனுநீதி ஒரு விதத்துக்கு ஒரு நீதி என்று முழங்குகிறார்.
அதற்கு முன்னும் சிவவாக்கியர் என்று சொல்லக்கூடிய சித்தர் நட்டக்கல்லை சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முழுமுழுக்கு மந்திரங்கள் ஏதடா நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கிறேன் என்று கடவுள் மறுப்பு அவர்கள் குறிப்பிடுகிறார். பணத்தியாவதேதரா பணத்தியாவதேதரா இறைச்சி தோல் எலும்பிலே இலக்கமிட்டு இருக்குதோ சாதி என்று இந்த சாதியை ஒழிப்பையும் அந்த சிவவாக்கியர் கூடிய சித்தர் முழங்குகிறார். இவ்வாறாக தோழர்கள் இந்த மனுஸ்மிருதியை தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் மிக கடுமையாக எதிர்த்தார்கள். அதன் அடிப்படை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சில உரிமைகளையும் இன்றைக்கும் தோழர்கள் எல்லாம் குறிப்பிடார்கள். இன்றைக்குள்ள காலகட்டத்தில் ஏன் மனுஸ்மிருதியை பற்றி பேசுகிறது என்று கூறுகிறார்கள். மனுஸ்மிருதி நடைமுறை இருக்கிறது தோழர்களே. இன்றைக்கும் சாதிய கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இன்றைக்கும் டொமஸ்டிக் வயலன்ஸ் என்று சொல்லக்கூடிய அளவிலே பெண்களுக்கு ஒவ்வொரு இடத்திலும் குடும்பத்திலையும் வேலையிலும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதையெல்லாம் துவக்கத்திலே தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்களே, நாம் நாகரீகமாக மனிதனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இரண்டை நாம் செய்ய வேண்டும். சாதிய கட்டமைப்பை ஒழிக்க வேண்டும், பெண்ணடிமை தனத்தை ஒழிக்க வேண்டும். இதை ஒழிப்பதன் அடிப்படையில் நாம் நாகரிக நாகரிகம் உள்ள மனிதர்களாக, பகுத்தறிவு உள்ள மனிதர்களாக, சுயமரியாதை உள்ள மனிதர்களாக மாற முடியும் என்று கூறி தோழர்களே, நம்முடைய அடுத்த தலைமுறை ஒரு சுயமரியாதை உள்ள தலைமுறையாக மாற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரே வழி தந்தை பெரியாருடைய வழி. அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த சமூக நீதி கொள்கை, அவர்கள் ஏறி ஏற்படுத்தி கொடுத்த ச பெண்ணுரிமை கொள்கை, அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த வகுப்பு வாரி கொள்கை கொள்கைதான் என்று கூறி நான் இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.